சேலத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் நிர்வாக கட்டமைப்பு மற்றும் தேசிய புலிகள் அமைப்பு இணைப்பு விழா சேலம் சூரமங்கலம் அண்ணாமலையார் திருமண மண்டபத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாவட்ட நிர்வாக கட்டமைப்பு மற்றும் தேசிய புலிகள் அமைப்பு இணைப்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழா சே.க. சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்றது. இதில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் டாக்டர் ஆனந்தன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உரையாற்றினார். நிகழ்வின் முக்கிய நிகழ்வாக சே.க. சுப்பிரமணி அவர்கள் சேலம் மத்திய மாவட்ட தலைவர் பொறுப்பேற்றார். வரவேற்புரை வி எம் செல்லம்மாள் வழங்கினார். வினோதன், சேட்டுமுத்து, பெரியண்ணன், சத்யசாகியா உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். மேலும் மாநில துணைத் தலைவர் டி இளமான் சேகர், மாநில பொதுச் செயலாளர்கள் ஈரா பெரியாரப்பன், கினோஸ் ஆம்ஸ்ட்ராங், வடக்கு மண்டல பொறுப்பாளர் ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். விழாவின் சிறப்பு நிகழ்வாக உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் டாக்டர் ஆனந்தன் அவர்கள் சிறப்பு உரையாற்றினார். நிகழ்ச்சி மிக்க உற்சாகமாக நடைபெற்று பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில, மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கட்சி தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் நடன நிகழ்ச்சி இடம்பெற்றது. இது பங்கேற்பாளர்களின் உற்சாகத்தை மேலும் அதிகரித்தது. சான்றோர் குரல் செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் நிர்மல் மற்றும் லக்ஷ்மி நாராயணனுடன் செய்தி வாசிப்பாளர் உஷா.
நம்முடைய சான்றோர் சகோதரர் இந்த கூட்டத்தின் தலைவருக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார்கள்.
இணைப்பு விழா. இந்நிகழ்விற்கு வரவேற்பு வரவேற்புரை ஆற்றியிருக்கும் அன்பு சகோதரி வி எம் செல்லம்மா அவர்களே, இந்நிகழ்விலே முன்னிலை வைத்து இந்த இருக்கையில் அமர்ந்திருக்கும் அருமை தோழர் வினோதன் அவர்களே.
சேர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டிருக்கின்ற தேசிய புலிகள் அமைப்பின் பொறுப்பாளர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.